வணக்கம். இன்றைக்கான பேப்பர் நியூஸில் முக்கியமான செய்திகள் என்னென்ன வந்திருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். இந்தியா கூட்டணியால் மக்களுக்கு பயன் கிடையாது, தமிழகத்தில் அரசியல் திருப்புமுனை ஏற்படும். பல்லடத்தில் பிரச்சாரம் தொடங்கிய பிரதமர் மோடி பேச்சு. தமிழக மணல் குவாரி விவகாரம், ஐந்து மாவட்ட கலெக்டர்கள் அமலாக்கத்துறை விசாரணைக்கு ஆஜராக வேண்டும், சுப்ரீம் கோர்ட் உத்தரவு. ககன்யான் திட்டத்தில் விண்வெளிக்கு செல்லும் நான்கு வீரர்கள் பிரதமர் மோடி அறிமுகம் செய்தார். விண்வெளிக்கு செல்லும் சென்னை வீரர் ஜனாதிபதியிடம் தங்கப்பதக்கம் பெற்றவர். வெளிநாடுகளுக்கு போதைப்பொருள் கடத்திய விவகாரம், திமுக அரசை கண்டித்து நான்காம் தேதி அதிமுக ஆர்ப்பாட்டம், எடப்பாடி பழனிசாமி அறிவிப்பு. இந்திய பெருங்கடல் பகுதியில் காற்றின் திசை வேகத்தை அளவிட ஆர்எச் இருநூறு சவுண்டிங் ராக்கெட் குலசேகரன்பட்டினத்தில் இருந்து இன்று விண்ணில் ஏவப்படுகிறது. டார்ச் லைட் அடித்து ரயில் விபத்தை தடுத்த தென்காசி தம்பதிக்கு ஐந்து லட்சம் பரிசு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வழங்கினார். சோழிங்கநல்லூரில் போலீஸ்காரர் மீது காரை ஏற்றிய டிவி நடிகை. நாகை பாம்பனில் கடலில் இறங்கி காங்கிரஸ் கட்சியினர் போராட்டம். சேலம் பெரியார் பல்கலைக்கழக பதிவாளரை பணியிடை நீக்கம் செய்ய மீண்டும் உத்தரவு. துணைவேந்தருக்கு தமிழக அரசு இரண்டாவது முறையாக கடிதம். கொள்ளை வழக்கில் தண்டனையை கேட்டதும் கோர்ட்டிலிருந்து தப்பி ஓடிய கைதி. இரண்டு பெண் குழந்தைகளுடன் ரயிலில் பாய்ந்து தாய் தற்கொலை. குடும்பத் தகராறில் விபரீத முடிவு. மீனாட்சி அம்மன் சுந்தரேஸ்வரரை தரிசித்த பிரதமர் மோடி பூரண கும்ப மரியாதை அளித்து வரவேற்பு. இரண்டாவது முறையாக மீனாட்சி கோவிலில் மோடி தரிசனம். வில்லரசம்பட்டி, விஜயமங்கலம் உட்பட இருபது இடங்களில் ஏழாயிரத்தி முந்நூறு கோடி செலவில் புதிய துணை மின் நிலையங்கள் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். ஈரோடு கோட்டை பெருமாள் கோவிலின் பெயரில் பணம் வசூல், அதிகாரிகள் எச்சரிக்கை. ஆட்டோமொபைல் துறையில் தமிழகம் சிறப்பாக செயல்படுகிறது. மதுரை கருத்தரங்கில் பிரதமர் மோடி பேச்சு. ஜெர்மன் பாடகியின் தமிழ் பாட்டை ரசித்து தாளமிட்ட பிரதமர் மோடி. முப்பத்தி ஒன்பது கோடி மதிப்பீட்டில் வடிவமைக்கப்பட்டு திறப்பு. கருணாநிதி நினைவிடத்தை பார்வையிட பொதுமக்கள் ஆர்வம். மாநிலங்களவை உறுப்பினர் தேர்தல், கர்நாடகாவில் காங்கிரஸ் வேட்பாளர்கள் மூன்று பேர் வெற்றி, இமாச்சல பிரதேசத்தில் அதிர்ச்சி தோல்வி. தேர்தல் நடத்தை அமலுக்கு வருவதற்கு முன்பு குடியுரிமை திருத்த சட்டத்தின் விதிமுறைகள் வெளியாகிறது. இருநூறு கிலோமீட்டருக்குள் இயக்கப்படும் எக்ஸ்பிரஸ் ரயில்கள் பயணிகள் ரயிலாக மாற்றம், டிக்கெட் கட்டணம் குறைப்பு. ஈரோட்டில் மண்டல அளவிலான விளையாட்டுப் போட்டி கலெக்டர் ராஜகோபால் சுன்கரா தொடங்கி வைத்தார். கூட்டுறவு சங்கத்தை இடமாற்ற எதிர்ப்பு. செம்மண்டாம்பாளையத்தில் கிராம மக்கள் சாலை மறியல். தாளவாடி அருகே தோட்டத்துக்குள் புகுந்து காட்டு யானைகள் அட்டகாசம், ஐநூறு வாழைகள் சேதம். புஞ்சை புளியம்பட்டியில் குடிநீர் விநியோகத்தை சரி செய்ய வேண்டும், நகராட்சி கூட்டத்தில் கோரிக்கை.
கொடுமுடி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பத்தொன்பதரை லட்சத்திற்கு விவசாய விளைபொருட்கள் ஏலம். வனவிலங்கு சரணாலய அறிவிப்பை திரும்ப பெற வலியுறுத்தி தாமரைக்கரையில் பழங்குடியின இன மக்கள் ஆர்ப்பாட்டம். கேரளாவில் பதினைந்து தொகுதிகளுக்கு வேட்பாளரை அறிவித்தது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட். தற்போதைய மந்திரி மூன்று எம்எல்ஏக்கள் பட்டியலில் இடம்பெற்றனர். பாஜகவில் இருந்து இரண்டு எம்எல்ஏக்கள் விலகலா? அதிமுக பெரும்புலிகள் தான் பாரதிய ஜனதாவில் இணையப் போகிறார்கள். அண்ணாமலை பேட்டி. நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கும் வேளையில் திடீர் நடவடிக்கை. திமுகவில் இரண்டு மாவட்ட செயலாளர்கள் விடுவிப்பு. பாரதிய ஜனதாவில் சேரப்போவதாக நான் எங்கேயும் சொல்லவில்லை, கமல்நாத் மறுப்பு. காஷ்மீர் தொகுதிகளை பகிர்ந்து கொள்ள காங்கிரசுடன் பேச்சுவார்த்தை. பரூக் அப்துல்லா, உமர் அப்துல்லா தகவல். மத்திய அரசு நிதியை அளிக்காவிட்டால் பதினோரு லட்சம் வீடுகளை மாநில அரசே கட்டும். மம்தா பானர்ஜி உறுதி. மாரடைப்பால் கணவர் சாவு, துக்கம் தாங்காமல் தற்கொலை செய்த புது பெண். திருமணமான மூன்று மாதத்தில் பரிதாபம். அவ்வளோதான், நாளைக்கு பார்க்கலாம்.
Sri Dhanavel Murugan agencies.
தரமான பாக்குத்தட்டுகளின் தயாரிப்பில் முதலிடம். அனைத்து சைஸ்களிலும் ஏற்றுமதி தரத்தில் பாக்குத்தட்டுகள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும்.
Sri Dhanavel Murugan agencies, Thamarapalayam.